Mother TV நேயர்களுக்கு பணிவான வணக்கமும் வாழ்த்துக்களும். இந்த ஊடகம் வழியாக உங்களோடு எனது கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். யூபிலி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, எங்கு பார்த்தாலும் யூபிலி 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 என்ற பேச்சே கேட்கின்றது திரு அவையின் எல்லா நிலைகளிலும். காரணம், நமது திருத்தந்தை அவர்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டை யூபிலி ஆண்டாக அறிவித்தார். ஒவ்வொரு இருபத்தி ஐந்தாவது ஆண்டிலும் யூபிலி ஆண்டு கொண்டாடப்படுவது திரு அவையிலே வழக்கமாக இருந்து வருகிறது. நமது திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் இந்த யூபிலி ஆண்டிற்கென்று ஒரு கருப்பொருளை நம் கொடுத்திருக்கிறார். நாம் அனைவரும் எதிர்நோக்கின் திருப்பயணிகள் என்று நம்மை சிந்திக்க அழைக்கிறார். இதில் என்ன புதிது இருக்கிறது, என்ன புதிதாக சொல்லப்படுகிறது என்றெல்லாம் சிலர் கேள்வி எழுப்பலாம். உண்மையை சொல்லப்போனால் புதியது எதுவும் இல்லை. ஆனால் இரண்டாயிரம் வருடங்களுக்கு மேலாக இயேசுனுடைய நற்செய்தி உலகமெங்கும் அறிவிக்கப்பட்டு, நம்முடைய தாய் திருநாட்டிலும் அறிவிக்கப்பட்டு, அந்த நற்செய்தியை ஏற்றுக்கொண்டு திருமுழுக்கு பெற்று கிறிஸ்துவின் சீடர்களாக வாழ்கின்ற நாம் உண்மையிலேயே எதிர்நோக்கின் மக்களாக வாழ்கிறோமா என்று நம்மை சிந்தித்து பார்க்க இந்த யூபிலி ஆண்டு நமக்கு ஒரு வாய்ப்பாக அமைகிறது. நம்முடைய கிறிஸ்துவ வாழ்வை, அதனுடைய தரத்தை நாம் என்றுமே சோதித்து பார்ப்பதில்லை. ஏதோ திருமுழுக்கு பெற்றோம், திருப்பலிக்கு செல்லுகிறோம், வழிபாடுகளுக்கு செல்லுகிறோம், திருவிழாக்களுக்கு செல்லுகிறோம், நம்முடைய குடும்பங்களை பார்த்துக் கொள்கிறோம் என்ற மனநிலையில் வாழுகின்ற நமக்கு திருத்தந்தை அவர்கள் இந்த யூபிலி ஆண்டின் வழியாக ஒரு நல்ல சிந்தனையை கொடுக்கிறார். நீங்கள் உங்களுடைய கிறிஸ்தவ வாழ்வின் அடித்தளமான எதிர்நோக்கின் மக்களாக உண்மையிலேயே இருக்கிறீர்களா?
நாம் எதிர்நோக்கின் திருப்பயணிகள், அதாவது நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய இரண்டாம் வருகையை காத்து கொண்டிருக்கின்ற நாம், இறையரசின் முழுமைக்காக காத்து கொண்டிருக்கிற நாம் அதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். சென்று கொண்டிருக்கிறோம் என்றால் அந்த இறை ஆட்சியை இம்மண்ணிலே மலரச் செய்திட நாம் என்ன செய்ய வேண்டும், எதை செய்யாமல் இருக்கிறோம், ஏன் மந்த நிலையில் இருக்கிறோம் என்று நம்மையே நாம் கேள்விகளை கேட்டுக்கொள்ள திருத்தந்தை நமக்கு அழைப்பு கொடுக்கிறார். சென்ற வருடம் டிசம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி ரோமை பேராலயத்திலே திருத்தந்தை அவர்கள் இந்த புனித கதவுகளை திறந்து வைக்கும் நிகழ்வை நடத்தினார்கள். எல்லா பேராலயங்களிலும் உலகம் முழுவதும் புனித கதவுகள் திறக்கப்பட்டன. அதனுடைய பொருள் என்னவென்றால், இந்த வாயிலில் நுழைகிறவர்கள் புனிதமான வாழ்வு வாழ அழைக்கப்படுகின்றார்கள் என்பதை சுட்டி காட்டுவதற்காக கொடுக்கப்பட்டது அது. ஆகவே நாம் இறைவன் மீது எதிர்நோக்கு கொண்டு செல்லுகிறோம் என்றால் நம்மோடு சேர்ந்து வருகிற திருப்பயணிகள் அனைவரோடும் சேர்ந்து நாம் பயணம் செய்ய அழைக்கப்படுகிறோம். எல்லோருக்கும் ஒரே கடவுள், நம் எல்லோருக்கும் தந்தை ஒருவர். அவருடைய பிள்ளைகளாக நாம் அனைவரும் ஒன்றாக இணைந்து அவரை நோக்கி பயணம் செய்கிறோம் என்றால் அந்த பயணத்திலே நம்மிடையே இருக்கின்ற உறவு முறைகள் எப்படி இருக்கின்றன, நம்முடைய அன்புறவு எப்படி இருக்கிறது, பகிர்தல் வாழ்வு எப்படி இருக்கிறது, மன்னித்தல் வாழ்வு எப்படி இருக்கிறது என்றெல்லாம் சிந்தித்து பார்க்க நாம் தவறுகிறோம். ஆனால் இந்த யூபிலி ஆண்டிலே அதை நாம் கட்டாயம் செய்யா செய்தாக வேண்டும் என்று திருத்தந்தை விரும்புகிறார். இது ஒவ்வொரு கிறிஸ்தவனும் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் செய்ய வேண்டிய ஒரு வேலை. அதாவது புனிதத்தை நோக்கி செல்வது, புனித வாழ்வை நோக்கி செல்வது. இதை சாதாரணமாக யாரும் முனைப்போடு செய்வதில்லை என்பதால் இந்த யூபிலி ஆண்டிலே நமக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து திரு அவையிலே எல்லோரையும் நீ உன்னுடைய சக மனிதர்களாக, சகோதரர்களாக, சகோதரிகளாக நினைக்கின்றாயா, நடத்துகின்றாயா, அவர்களோடு இணைந்து இருப்பதை பகிர்ந்து கொண்டு எல்லோருக்கும் நீதியும் சமத்துவமும் கிடைக்க வேண்டும் என்ற நோக்கில செயல்படுகின்றாயா என்றெல்லாம் நம்மை கேட்டுக்கொள்ள திருத்தந்தை அழைப்பு விடுக்கிறார். ஆகவே ஏதோ ஒரு சடங்கிற்காக இந்த யூபிலி ஆண்டு கொண்டாடப்படுவது அல்ல, மாறாக நம்முடைய கிறிஸ்தவ வாழ்வின் தரத்தை உயர்த்தி கொள்வதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம்.
திருத்தந்தை அவர்கள் இந்த யூபிலி ஆண்டை அறிவிக்கிற பொழுது ஒரு ஆணையை வெளியிட்டார்கள். புல் என்று சொல்லுவார்கள் லத்தீன் மொழியில. அதனுடைய தலைப்பு என்னவென்றால், எதிர்நோக்கு ஏமாற்றாது. அதாவது நாம் கடவுள் மீது வைத்திருக்கிற உண்மையான நம்பிக்கை, விசுவாசம், எதிர்நோக்கு என்பது ஏமாற்றம் அளிக்காது, நம்மை ஏமாற்றாது என்று சொல்லி இந்த ஆண்டை துவக்கி வைத்தார். ஆகவே நாம் அனைவரும் இறைவன் மீது கொண்டிருக்கிற இந்த விசுவாசம் உண்மையானதா, பொருள் உள்ளதா, நடைமுறையில் அது வாழப்படுகிறதா என்று நம்மை கேள்வி கேட்டுக்கொள்ள ஒரு அருமையான தருணமாக, புனித காலமாக நான் இதை பார்க்கிறேன். இப்படி நம்முடைய ஆய்வை, நம்முடைய வாழ்வை மீள் ஆய்வு செய்து நாம் கிறிஸ்துவ பண்புகளான நற்செய்தி வாசித்தல், நட்போடு பழகுதல், இருப்பதை பிறரோடு பகிர்ந்து கொள்தல், எல்லோரோடும் இணைந்து இறைவேண்டல் செய்வது, இந்த பண்புகளில் நாம் வளர்கிறோமா? இந்த காரியங்களை நாம் எல்லோரோடும் இணைந்து எந்த ஒரு வித்தியாசம் பாராமல் செய்கிறோமா என்று நம்மை சோதித்து பார்க்கலாம். அப்படி பார்க்கிற பொழுது நம்முடைய வாழ்வில் எந்தெந்த இடங்களில், எந்தெந்த வகைகளில் நாம் எதிர்நோக்கின் மக்களாக இல்லாமல் இந்த ஒரு உலக போக்கின்படி வாழ்கிற மக்களாக இருக்கிறோம் என்று நமக்கு தெரிய வரும். ஆகவே அன்புக்குரிய சகோதரமே, இந்த யூபிலி ஆண்டை நாம் கடவுளுடைய கொடையாக நினைத்து நம்மை முனைப்போடு நம்முடைய வாழ்வை மீளாய்வு செய்து பார்ப்போம். நாம் நமது மனதளவில், எண்ணத்தளவில் நம்பிக்கை கொண்டவர்களாக இருக்கலாம். கடவுளை நான் நம்புகிறேன் என்று என்னுடைய மூளைக்கு தெரியலாம், என்னுடைய சிந்தனையில் அது தோன்றலாம். ஆனால் அதனால் என்ன பலன்? இறைவன் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறேன், நான் அவருடைய மகன், எல்லோரும் அவருடைய பிள்ளைகள் என்ற சிந்தனை நமக்கு இருக்கலாம். ஆனால் அதனால் என்ன பலன்? வாழ்விலே அதை வாழ்கிறோமா? எல்லோரையும் என்னுடைய சகோதர சகோதரிகளாக பாவிக்கின்றேனா, நடத்துகின்றேனா என்பது மிக மிக முக்கியம். அப்படி பார்க்கிற பொழுது நம்மிடம் இருக்கிற வேற்றுமைகளை, ஏற்றத்தாழ்வுகளை, சமநிலையற்ற தன்மையை களைவதற்கு நாம் முயற்சிகள் எடுக்க வேண்டும். அதை எல்லோரும் இணைந்து செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் திரு அவையை கூட்டு ஒருங்கியக்க திரு அவையாக திருத்தந்தை அறிவித்திருக்கிறார்.
இந்த திரு அவையிலே பயணம் செய்கின்ற அனைவரும் சமமானவர்கள். ஆகவேதான் அந்த திருப்பயணத்தினுடைய சிம்பலாக அவர் அறிவித்திருக்கிற படத்தில் எல்லா தரப்பட்ட மக்களையும் பார்க்கிறோம். குழந்தைகள் முதல் முதியவர்கள் வரை, ஆண்கள் பெண்கள் எந்த வேறுபாடுமின்றி எல்லோரும் இணைந்து இந்த திருஅவையின் மக்களாக நாம் பயணம் செய்ய வேண்டும். கடவுளை நோக்கி, உண்மையான எதிர்நோக்கை நோக்கி செல்ல வேண்டும். ஆகவே இதிலே நாம் செய்ய வேண்டிய முக்கியமான காரியமாக நான் நினைப்பது என்னவென்றால் என்னவென்றால் ஒருவருக்கொருவர் செவிமடுத்தல். நாம் ஒவ்வொருவருமே எனக்கு நான் நிறைவானவன், எனக்கு எல்லாம் தெரியும், நான் சரியானவன் என்ற மனநிலை வாழ்கிற பொழுது மற்றவரிடமிருந்து எனக்கு எதுவும் தேவையில்லை, மற்றவர்கள் எதுவும் எனக்கு சொல்ல தேவையில்லை, அவரிடம் ஒன்றுமில்லை எனக்கு கொடுப்பதற்கு என்ற மனநிலையில் வாழ நாம் முற்படுகிறோம். இந்த நிலையிலிருந்து மாறி இறைவனுடைய பிள்ளைகளாகிய நாம் அனைவரும் ஒருவருக்கொருவர் செவிமடுத்தல் மிக மிக அவசியம். இந்த செவிமடுத்தலுக்கு காரணமாக இருப்பது என்னவென்றும் கொஞ்சம் நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். இந்த செவிமடுத்தல் ஏன் முக்கியம் என்று கருதுகிறேன் என்றால், எந்த ஒரு மனிதனும் தன்னிலே முழுமையானவன் கிடையாது, நிறைவானவன் கிடையாது. நாம் மற்றவர்களோடு வாழுகிறோம், அவர்களிடமும் தூய ஆவியார் செயல்படுகிறார். அவர்களிடமிருந்து கற்றுக்கொள்வதற்கு எனக்கு நிறைய இருக்கிறது, அவர் வழியாகவும் இறைவனோடு பேசலாம் என்ற மனநிலை நமக்கு வந்தால் போதும், நாம் செவிமடுப்பதற்கு தயாராகி விடுவோம். எல்லா நிலைகளிலும் செவிமடுத்தல் வேண்டும். பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு செவிமடுக்க வேண்டும். எத்தனை இல்லங்களில் அது நடைபெறுகிறது. பிள்ளைகள் பெற்றோருக்கு செவிமடுக்க வேண்டும். எத்தனை குடும்பங்களில் இது நடக்கிறது. ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு செவிமடுக்க வேண்டும். மாணவர்கள் ஆசிரியர்களுக்கு செவிமடுக்க வேண்டும். அப்படி செவிமடுக்கிற பொழுது தூய ஆவியானவர் நம் எல்லோரிடமும் இருந்து செயல்படுவார். தூய ஆவியானவர் யாரும் ஒருவருக்கோ தனிப்பட்ட நபருக்கோ தனிப்பட்ட குழுவுக்கோ சொந்தமானவர் அல்ல. தூய ஆவியாரை நம்பிதான் நாம் இந்த எதிர்நோக்கு பயணத்திலே பயணித்துக் கொண்டிருக்கிறோம். ஆகவே அந்த ஆவியானவர் உண்மையிலேயே நான் நம்பினோம் என்றால் நாம் பிறரிடமிருந்து கற்றுக்கொள்வதற்கு நிறைய இருக்கிறது, தெரிந்து கொள்வதற்கு நிறைய இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடியும். அப்படி ஒருவருக்கொருவர் உண்மையிலேயே செவிமடுத்தலும், நமக்கு வாய்ப்பு கிடைக்கிற பொழுது நாம் மனந்திறந்து பொது நலனை மட்டுமே மனதில் கொண்டு, திருஅவையின் மனதை நலனை மட்டுமே மனதில் கொண்டு நம்முடைய கருத்துக்களை தைரியமாக துணிவோடு பகிர்ந்து கொள்கின்ற மனநிலை நமக்கு வேண்டும். இப்படி நாம் நேர்மையான உள்ளத்தோடு நம்முடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுதலும், பிறர் பகிர்ந்து கொள்ளுகிற பொழுது அவரிடம் வழியாக தூய ஆவியானவர் எனக்கு ஏதோ சொல்லுகிறார் என்ற மனநிலையிலே செவிமடுப்பதும் மிக மிக அவசியம். ஆனால் இங்கு நம்முடைய திருஅவையிலே சமத்துவமற்ற நிலை இருக்கிறது என்றால் ஒருவர் ஒருவருக்கு செவிமடுக்க தவறுகிறோம். இந்த யூபிலி ஆண்டிலே அதை சரி செய்வதற்கு நாம் என்ன செய்ய போகிறோம் என்ற கேள்வியையும் நாம் கேட்டுக்கொள்ள திருத்தந்தை நமக்கு அழைப்பு விடுக்கிறார். ஆகவே திருஅவையினுடைய எல்லா நிலைகளிலும் கருத்து பரிமாற்றம், செவிமடுத்தல், விவாதித்தல் இவையெல்லாம் நடைபெற வேண்டும். இவையெல்லாம் நடைபெற்றால்தான் நல்ல முடிவுகள் எடுக்க முடியும். அப்பொழுதுதான் திருஅவை உயிருள்ள திருஅவையாக வாழ்கிறது என்பதற்கு அர்த்தம் இருக்கும். அப்படிப்பட்ட திருஅவையாக வாழ்வதற்குத்தான் இந்த யூபிலி ஆண்டு. ஆகவே எல்லா காலங்களிலும் போல இல்லாமல் என்றும், அதிலும் குறிப்பாக இந்த யூபிலி ஆண்டிலே நாம் இறைவனுடைய உண்மையான அன்பு பிள்ளைகளாக இருக்கிறோமா என்று சிந்தித்து செயல்பட நாம் முற்படுவோம். பங்குகளாக இருக்கட்டும், மறைவட்டங்களாக இருக்கட்டும், மறை மாவட்டங்களாக இருக்கவும் இருக்கட்டும், ஆயர் குருக்களிடையே திறந்த மன உரையாடல் நிலவுவது மிக மிக அவசியம். ஆயர்கள் குருக்களிடமும் குருக்கள் மக்களிடமும் கருத்துக்களை பெறுவது, அவர்களுக்கு செவிமடுப்பது, அவர்களை பேச வைப்பது, அதற்கான சுதந்திரத்தை கொடுப்பது, அதற்கான சூழலை ஏற்படுத்துவது, இவையெல்லாம் மிக மிக முக்கியம். அப்பொழுதுதான் திருஅவை வளர்ச்சி பெறும். அப்பொழுதுதான் இறையாட்சி நோக்கி நாம் அனைவரும் வீறுநடை போட முடியும். நான் ஏற்கனவே கூறியது போல இது நம்முடைய வாழ்வின் முழுவதிலும் நடைபெற வேண்டிய ஒன்று. ஆனால் நாம் அவ்வப்பொழுது கிறிஸ்தவ வாழ்விலே தளர்ச்சி வருகிறோம், மந்த நிலையில் இருக்கிறோம். விசுவாசத்தை நடைமுறை வாழ்க்கையில் வாழ்கிறோமா என்பதை பற்றி சிந்திப்பது இல்லை. இதையெல்லாம் செய்வதற்காகத்தான் இந்த யூபிலி ஆண்டு. ஆகவே இந்த காரியங்களை எல்லாம் மனதில் கொண்டு நாம் நம்முடைய வாழ்க்கையை சீரமைத்து கொண்டோம் என்றால் உண்மையிலேயே இந்த யூபிலி ஆண்டு இறைவனுடைய அருள் தரும் ஆண்டாக இருக்கும். இயேசு சொன்னார் அல்லவா, தன்னுடைய பணி பிரகடனம் செய்கிற பொழுது கடைசியாக சொன்னது, ஆண்டவர் அருள் தரும் ஆண்டினை அறிவிக்கவும் வந்தேன் என்று லூக்கா நற்செய்தியிலே சொல்லுவார், இயல் நான்கிலே. ஆகவே இந்த யூபிலி ஆண்டை நாம் இறைவனுடைய அருளை பெறுகின்ற ஆண்டாக மாற்றுவோம். அதற்கு நாம் இறைவனுக்கும் இறை வார்த்தைகளுக்கும் செவிமடுக்க வேண்டும். ஆனால் இறை வார்த்தை ஏதோ வெகு தொலைவில் இருக்கிறது என்று எனக்கு புரியாது என்றெல்லாம் யாரும் சொல்ல முடியாது. ஏனெனில் பழைய ஏற்பாட்டிலே இணைச்சட்ட நூலிலே இயல் முப்பதிலே இறைவாக்கியம் பதினொன்றிலே இறைவன் சொல்லுவார், என்னுடைய வார்த்தைகள் உங்களுக்கு புரியாதது அல்ல, என்னுடைய வார்த்தைகள் உங்களுக்கு அருகிலேயே இருக்கிறது என்று சொல்லுவார். அப்படி என்றால் இன்று நமக்கு இறைவனுடைய வார்த்தைகள் புரியும். இறை வார்த்தை நம்மிடம் இருக்கிறது. ஆலயத்தில் நற்செய்தி அறிவிக்கப்படுகிறது, குடும்பங்களில் விவிலியம் வாசிக்கப்படுகிறது. இந்த விவிலியத்தை நாம் ஒவ்வொரு நாளும் வாசித்து நம்முடைய வாழ்க்கையை சீரமைத்துக் கொள்ளுகிற பொழுது நாம் உண்மையிலேயே எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக இருப்போம். இப்படி பயணம் செய்கிற பொழுதுதான் இந்த எதிர்நோக்கு நம்மை ஏமாற்றாது. இல்லை ஏதோ சடங்கு போல நாம் இருந்தோம் என்றால், நம்முடைய கடமைகளை செய்து கொண்டிருந்தோம் என்றால் அதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை. ஆகவே மந்தரில் இருக்கிற நம்மையெல்லாம் ஒரு உழுக்கு உலுக்கி சுய நினைவுக்கு வர வைக்கிறார் நமது திருத்தந்தை. ஏன் அவருடைய கனவு இதுதான், திரு அவை மாற்றம் பெற வேண்டும். இந்த திரு அவையிலே எல்லோரும் எல்லாம் பெற்று எல்லோரும் சமத்துவத்தையும் நீதியையும் அன்பையும் நேர்மையையும் சுவைக்க வேண்டும், அனுபவிக்க வேண்டும் என்று இறைவன் விரும்புகிறார். அதற்காகத்தான் இந்த யூபிலி ஆண்டை அறிவித்திருக்கிறார். இந்த எதிர்நோக்கின் திருப்பயணத்திலே நம்முடைய கிறிஸ்தவ வாழ்வின் தரத்தை உயர்த்த வேண்டும், இப்பொழுது இருக்கிற தரத்தை சோதித்து பார்க்க வேண்டும் என்று சொன்னேன். அதற்கு ஒரு சிறிய உதாரணம். நாம் இறைவனை நம்புகிற மக்கள், புனிதர்கள் மீது நம்பிக்கை கொண்ட மக்கள், அவர்களுக்கு வணக்கம் செலுத்துகிறோம். இவருடைய திருவிழாக்களை எல்லாம் ஆடம்பரமாக கொண்டாடுகிறோம். அதற்கு ஏராளமான பணத்தை செலவிடுகிறோம். மக்களும் தாராளமாக நிறைய கொடுக்கிறார்கள். வான வேடிக்கை, வண்ண விளக்குகள், இவைகளுக்கெல்லாம் லட்சக்கணக்கிலே நாம் செலவு செய்கிறோம். மக்களும் தங்களுடைய பங்களிப்பை கொடுக்கிறார்கள். இது ஒரு விதத்திலே மகிழ்ச்சியை கொடுக்கும் என்றாலும் நம்முடைய வாழ்வின் தரத்தை இது உயர்த்துகிறதா? நம் மத்தியிலே எவ்வளோ ஏழை எளிய மக்கள் கல்வி கிடைக்காமலும் பொருளாதார வசதி இல்லாமலும் வறுமையிலும் வாழுகிற எத்தனையோ மக்கள், குழந்தைகள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் எத்தனை பேர் பங்களிப்பை கொடுக்க முன் வருகிறார்கள்? ஆலயங்களுக்கு கொடுப்பது, ஆலயம் கட்டுவதற்கு கொடுப்பது, சுரூபங்களை வாங்குவதற்கு கொடுப்பது, இது போன்றவற்றிற்கெல்லாம் தாராளமாக கொடுக்கிற மக்கள் ஏழை எளியவருடைய வறுமையை போக்குவதற்கு, கல்வி உதவி செய்வதற்கு எத்தனை பேர் முன் வருகிறார்கள்? இது நம்முடைய வாழ்க்கை தரத்தினுடைய வாழ்க்கை தரத்தை கேள்விக்கு உள்ளாக்குகிறதா இல்லையா? ஆக இது போன்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏனெனில் நாம் அனைவரும் இணைந்து பயணம் செய்கிறோம் என்கிற பொழுது நோயுற்றவர்களாக இருக்கட்டும், ஏழைகளாக இருக்கட்டும், எளியவர்களாக இருக்கட்டும், அவர்களும் நம்மோடு இணைந்து வர வேண்டும், அவர்களை அழைத்து அரவணைத்து செல்ல வேண்டும் என்று திருத்தந்தை விரும்புகிறார். அதில் நமக்கு நம்பிக்கை இருந்தால் நாம் எதற்கு முன் முக்கியத்துவம் கொடுப்போம், முன்னுரிமை கொடுப்போம் என்பது தெளிவாகும். ஆகவே இந்த யூபிலி ஆண்டிலே நாம் நம்முடைய விசுவாசத்தை ஆலயத்திற்கு பணம் கொடுப்பது வெளிப்படுத்துகிறதா வெளிப்படுத்துகிறதா அல்லது ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்வது வெளிப்படுகிறதா என்று நம்மை கேட்டுக்கொண்டு செயல்பட்டோம் என்றால் நலமாக இருக்கும். அப்பொழுது நம்முடைய இந்த திருப்பயணமும் மனநிறைவான மகிழ்ச்சி நிறைந்த பயணமாகவும் இருக்கும். ஆகவே இந்த யூபிலி ஆண்டிலே ஒரு மாதத்திற்கு மேலாக நாம் கடந்து வந்திருக்கிறோம். எஞ்சிய மாதங்களிலாவது நாம் இன்னும் முனைப்போடு திரு அவையினுடைய படிப்பினைகளை கேட்டு உண்மையான இறை நம்பிக்கை உள்ளவர்களாக நாம் வாழ முற்படுவோம். அதை பார்க்கின்ற பிற மக்கள், பிற சமயத்தவர், இவர்கள் உண்மையிலேயே கடவுள் மீது நம்பிக்கை கொண்டவர்கள் என்று நினைக்கக்கூடிய அளவிற்கு, பேசக்கூடிய அளவிற்கு நம்முடைய வாழ்வு அமையட்டும். அதற்கு இறைவன் நமக்கு துணை புரிவார். நம்பிக்கையோடு, இறை நம்பிக்கை எதிர்நோக்கு நம்மை ஏமாற்றாது என்ற தைரியத்தோடு நாம் கிறிஸ்தவ வாழ்விலே பயணம் செய்வோம். கிறிஸ்தவ வாழ்விலே மறுமலர்ச்சி காண முற்படுவோம். இறையாட்சியிலே எல்லோரும் ஒற்றுமையாக சமத்துவத்தோடு நீதி உணர்வோடு வாழ்வோம். அதுதான் இறைவனுடைய கனவு, அதுதான் நம் திருத்தந்தையினுடைய கனவு. இந்த கனவை நனவாற்றுவதற்காகத்தான் இந்த யூபிலி ஆண்டு என்பது நினைவில் கொண்டு நாம் இந்த யூபிலி ஆண்டை மகிழ்ச்சியோடு கொண்டாடுவோம்.